நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு.
நான் பிடிச்சிக்கிறேன் கொடுங்க
தளபதி வந்து அவருடைய ஸ்பீச் எப்போவுமே வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சொன்னது வந்து நிறைய கருத்துள்ள விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம் மட்டும் இல்லாமல் தெரியாத விஷயங்களும் வந்து சொல்லியிருக்காரு. ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா எல்லாத்துலேயுமே வந்து இருக்கிற குறைகள் மட்டும் இல்லாமல் நான் இந்த கொள்கையை நான் செய்வேன் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இருக்கிற விஷயத்த அப்பட்டமாக வெளில வந்து சொல்லியிருக்காரு. ரைட்டுங்களா?
தொடர்ச்சியா தற்கூரி அப்படின்லாம் சொல்லிட்டே இருப்பாங்களா, அதுக்கு பதில் சொல்ற மாதிரி தளபதி பேசியிருக்காரு.
ம்
ப்ரோ.
ம்
அப்படின்னு பார்த்தா தற்கொலை யாருன்னு தெரியுமா? அவர் யார் சொன்னதா சொன்னாரு, அவன் தான் ப்ரோ தற்கொலையே, புரியுதுங்களா?
அதுதான் யாரு?
சீமான் அவர் யாரு? நம்ம அண்ணன் தான். தம்பி வாங்க தம்பி, என் தம்பி 2026 வராரு அப்படின்னு சொன்னவன் திடீர்னு வந்து நம்பியா தற்கூரின்றான். அவன்லாம் ஒரு ஆளா ப்ரோ? அவன்லாம் ஒரு ஆளா சொல்லுங்க? தம்பி தம்பின்னவன் இப்போ திடீர்னு வந்து தற்கூரி. நான் யார் தற்கூரி? அவர் தான் தற்கூரி.
அவர் மட்டும் இல்லை, அவர் கட்சியில வந்து சாட்டை துரைமுருகனுக்காக நிறைய வீடியோ தொடர்ந்து
சிம்பிள் ரியாக்ஷன்.
வேஸ்ட்.
அவனை பற்றிலாம் பேசுறதே வேஸ்ட், அவ்வளோதான். தளபதியோட கால் துணி கூட வர மாட்டானுங்க ப்ரோ அவங்களாம், புரியுதுங்களா?
அவருடைய தலைவனே அப்படி பேசும்போது அவர் கூட இருக்கிற தொண்டர்கள் மட்டும் எப்படி பேசுவாங்க ஓகேங்களா?
அவங்களாம் எந்த மொழி ப்ரோ?
அவர் மக்கள் பணியில் இருக்கிற தான் தலைவரே வந்து தன்னுடைய மக்களை பற்றி இப்படி இழிவாக பேசுறது தவறான விஷயங்கள் தான். ஓகேவா? அவர் சீமான் பேசுகிறாருன்றதுக்காக தாங்களாம் தற்குறி ஆயிட்டோம் அப்படின்றது வந்து கிடையாது. ஓகேங்களா? அவர் வந்து மக்கள் பணின்னு இருக்கும்போது மக்களை பற்றி அவருடைய விஷயம் மக்கள் வந்து என்ன வேணுன்றதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் பற்றி பேசணும். ஓகேங்களா? மக்களை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போகிற ஒரு தலைவனே இப்படி பேசுகிறான்னா அப்போ அவன் சரியான தலைவனா? கிடையாது. ரைட்டுங்களா? ஸோ அப்போ அப்படி அதுலேயே தெரிஞ்சிடும் தவறான விஷயம்தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் அப்படி பேசும்போது அவர் கூட இருக்கிற தொண்டர்களுமே அப்படி தான் பேசுகிறாங்கன்னா அப்போ அவன் தொண்டர் மட்டும் என்ன தான் அண்ணன், அதாவது அண்ணனுக்கே அவர் சொல்கிறாரு, தான் அண்ணன் சொல்கிறத வந்து தவறுன்னு அவங்க தான் போய் அவர்கிட்ட சொல்லணும்.
2026ல நம்ம தலை தூக்குறோம். வா பேச.
அவர் சொல்கிறாருன்ட்டு நம்மளும் அதே சொன்னால் அது சரியான விஷயமா? தவறு தானே. கரெக்டாக அது ஒரு அவதூறான விஷயன்றத கரெக்டாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் அப்படி வந்து அந்த விஷயம் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டோம். ஒருத்தனை இன்னொருத்தனை இழிவாக பேசுகிறான்னா அவன் தான் இழிவானவன். ஓகேங்களா? ஸோ யாருமே இங்கே தற்கொலை கிடையாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருமே வந்து எஜுகேட்டட் பீப்புள் தான். அவன் சொல்கிறான், அவன் அதாவது படிக்காதவன் சொன்னால் பரவாயில்ல, படித்து நாலு அறிஞ்சு தெரிஞ்ச ஒரு நல்ல இடத்துல பேசுகிறவன் அப்படி சொல்கிறான்னா அவன் சரியான தலைவனா? கிடையாது. அதனால தான் அண்ணன் வந்து என்ன விஷயம் சொன்னாலுமே அது கரெக்டான விஷயம், கருத்துள்ள விஷயமாவும் சரியான விஷயமா தான் இருக்குது.
அந்த தற்கூரிக்கு மீனிங்க எங்கள் அண்ணன் கரெக்டாக சொன்னார் பார்த்தீங்களா இல்லையா? அந்த தற்கூரிக்கான வார்த்தை அது யாரை வந்து சாரும், அதை வந்து அவர் கரெக்டாக எடுத்து காட்டினார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரை தோணுது? உங்களுக்கே தெரியும் ப்ரோ யார் தற்கூரி யார் இதுன்னு
இருந்தாலும் நீங்க சொல்லணும்ல.
நாங்கள் சொல்கிறது வந்து என்னென்னா,
சரி இன்னைக்கு
சொல்றது வார்த்தையே இல்லை ப்ரோ அவங்கள பற்றிலாம்.
தளபதி பேசும்பொழுது ஒரு அதாவது கண்டிப்பா எல்லாருக்கும் வீடு வேணும், பைக் வேணும், டிகிரி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது
எங்களுக்கு வீடு பைக் எதுவுமே வேணாம் ப்ரோ. எங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணாலே போதும் ப்ரோ. மக்களுக்கு எப்பயுமே நல்லது நடக்கணும்.
அவர்
மக்கள் எல்லாமே அவரை நம்பி இருக்காங்க ப்ரோ.
மக்களின் வாழ்க்கையின் அடிப்படையில் வந்து தேவையான விஷயங்களை தான் சொல்லியிருக்காரு, ரைட்டுங்களா? மிதிவண்டியாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் படிச்சிருக்கணும், கரெக்டாக? அவர் படித்தா மட்டும் தானே அவங்க வீட்டில் இருக்கவங்க வீடு வந்து டெவலப் ஆகும், கரெக்டாக? ஸோ படிப்பறிவு இருந்தும் ஒருத்தன் மேலே வரானா, அவன் குடும்பம் மேலே வந்திருக்குன்னா அவங்க படித்தவன் ஒருத்தன் இருக்கிறான், ரைட்டா? அந்த ஒரு சிந்தனை இல்லாமல் யாரும் இல்லை, அவ்வளோ சீக்கிரம் மேலே வர முடியுமான்லாம் கிடையாது, ஓகே? குடும்பத்தில் ஒருத்தர் படிக்கணும், இந்த மாதிரி விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஓகேங்களா? சொல்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம்.
எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ப்ரோ. நாங்கள் வந்து இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊரில் எங்கள் தளபதி வராருன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது ப்ரோ. நாங்கள் இதே ஊர் தான் ப்ரோ.
Thanks.
நன்றி ப்ரோ.
ஓகே.